இன்னமும் நம்மள நிறைய பேருக்கு காப்பீடு அப்படின்னா என்ன, அதன் முக்கியத்துவம் எந்த அளவுக்கு இருக்கு, அது நமக்காக என்னென்ன பண்ணும், அது ஏன் இவ்வளவு அவசியம் அப்படிங்கிற சரியான புரிதல் இல்லாம இருக்கு. காப்பீடு அப்படிங்கிறது நமக்கும் நம்மளை நம்பி இருக்க நம்மளோட குடும்பத்துக்கும் ரொம்ப ரொம்ப அவசியமான ஒண்ணு. அதை எப்படி எடுக்கலாம், அது எதனால எடுக்கிறோம் அப்படிங்கிறத பத்தி நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஹை ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to ThaenMittai YouTube channel. பூனேல இருக்கும் தகடுஷேத் ஹல்வாய் கணபதி மந்திர்க்கும் இன்சூரன்ஸ் எடுக்கப்பட்டிருக்கு. வீட்டில் இருக்கும் விலை உயர்ந்த ஒவ்வொரு பொருளுக்கும் இன்சூரன்ஸ் எடுப்பது நல்லது. நாம் எடுக்கும் ஆயுள் காப்பீடும் முதலீடுதான், அதுவும் ஒரு சேமிப்பே. அதை முதலீடு மற்றும் சேமிப்பு அப்படின்னு சொல்லலாம். ஒரு மனிதன் சம்பாதிக்க ஆரம்பிக்கும் பொழுதே மருத்துவ காப்பீடு, ஆயுள் காப்பீடு, அவசர கால நிதி, சேமிப்பு போன்றவற்றிற்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். நம் முதல் தேவை குடும்பத்தில் வருமானம் ஈட்டுவதற்கு தேவையான அளவு ஆயுள் காப்பீடு எடுப்பதுதான். ஆண்டு வருமானத்தை போல 15 முதல் 20 மடங்கு தேவை. வீட்டில் எப்பொழுதும் எல்லாமும் நல்லதாகவே நடக்க வேண்டும் என்பதுதான் நம் அனைவரும் விருப்பமாக இருக்கும். சில சமயங்களில் அசம்பாவிதம் நடந்துவிட்டால் அப்பொழுது குடும்ப சூழலில் குடும்பத்தை காக்கப் போவது அவர் எடுத்து வைத்திருக்கும் 1 கோடிக்கு அதிகமான ஆயுள் காப்பீடுதான். அதன் பிறகுதான் சேமிப்பு சேர்ந்து கை கொடுக்கும். அடுத்ததாக குடும்பத்தினர் அனைவருக்கும் மருத்துவ காப்பீடு அவசியம். இது இல்லாமல் எத்தனை லட்சம் சேமித்து வைத்திருந்தாலும் ஏதோ ஒரு மருத்துவ அவசரத்தில் எல்லாம் கரைந்துவிடும். இப்பொழுது எல்லாம் சாதாரண சளி தலைவலி என்று சென்றால் கூட எக்ஸ்ரேலிருந்து ஸ்கேன் வரை எடுக்க வேண்டி இருக்கிறது. அப்பொழுது சேமிப்பை மட்டுமே வைத்து சமாளிக்க முடியாது. அதற்கு மருத்துவ காப்பீடு இருந்தால் அது நல்ல பலத்தை கொடுக்கும். பின்னர் அவசர கால நிதிக்கு கையிருப்பில் கொஞ்சம் பணம் வைத்திருக்க வேண்டியது அவசியம். வாகன பழுதில் இருந்து குழந்தைகள் படிப்பு செலவு, வீட்டில் ஏற்படும் சுப நிகழ்ச்சிகளுக்கு, சமயத்தில் தனியார் கம்பெனிகளில் வேலை செய்பவர்களுக்கு வேலை இழப்பு ஏற்படலாம். இது போன்ற திடீர் செலவுகளை சமாளிக்க மற்றும் வீட்டில் மராமத்து பணிகள் போன்ற சின்னதும் பெரிதுமாக உள்ள செலவுகளை சமாளிக்க கையிருப்பில் பணம் இருந்தால் வசதியாக இருக்கும்.
ஆகையினால் ஆயுள் காப்பீடு, மருத்துவ காப்பீடு, அவசர கால நிதி போன்றவற்றிற்கு சம்பாதிக்கும் பொழுதே அதற்கான பணத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு சேமிப்பு மற்றும் முதலீடு என்று தனியாக செய்ய தொடங்கினால் பலமான அஸ்திவாரம் உள்ள வீடு எப்படி உறுதியாக இருக்குமோ அதுபோல் வீட்டு நிதி நிலைமை நிலை குலையாமல் இருக்கும். வாழ்வின் போதும் வாழ்விற்கு பின்பும் என்பதை நினைவில் கொள்வது அவசியம். இன்னும் ஆயுள் காப்பீடு எடுப்பதை பலர் அலட்சியமாகவும் பயமாகவும் பார்ப்பதை காண முடிகிறது. அதை இயல்பாக எடுத்துக்கொண்டால் தைரியம் மேலோங்கும். வீட்டாரின் நலன் காக்க நாம் செய்யும் காப்பீடு முக்கியமானது என்பதனை நினைவில் கொள்வோம். அப்பொழுது காப்பீடு செய்ய துணியாதவர்களும் துணிந்து செய்வது நிச்சயம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸு உங்கள் எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இது வரைக்கும் காப்பீடு அப்படிங்கிறத மைண்டில் நீங்கள் எடுத்துக்காமல் இருந்தீங்கன்னா இனிமேல் உங்கள் குடும்பத்தை மைண்டில் வச்சுட்டு அதை எடுக்கிறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணுங்கள். மறுபடியும் பயனுள்ள தகவலோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.